யூடியூப் வாசகர்களே, பெரியவர்களே, சிறியவர்களே, எல்லோருக்குமே வணக்கம். நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கருத்துக்களை வந்து இப்போ என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. நான் ஒரு சின்ன பையன்தான், இருந்தாலும் பெரியவங்களாம் நிறைய பேர் என்னை வந்து கருத்துக்களை கேட்டு என்னுடைய அறிவை வந்து விருத்தியடைய வைக்கிறீங்க. உங்களுக்கு வந்து நான் ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நமசிவாயை பற்றி கொஞ்சம் சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது இந்த மாதிரி ஒரு எந்திரமெல்லாம் உங்களுக்கு போட்டு கொடுத்துருப்பாங்க. நமசிவய மசிவயன சிவய நம வயநமசி எனம சிவ அப்படின்னு சொல்லி. இந்த எந்திரங்களுடைய பொருள் இதுதான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நானா மண், மானா நீர், சீனா நெருப்பு, வானா வாயு, ஆ யானா ஆகாயம். இந்த மாதிரி என்னன்னா நானா மண் அப்படின்னா நீங்கள் நான் சொன்னீங்கன்னா மண்ணில் என்ன அதிர்வு இருக்குதோ அந்த அதிர்வு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கும். அதுதான் வந்து நானா மண்ணுங்கிறது. சரிங்களா? மானா நீர் அப்படிங்கும்போது அந்த நீருடைய அதிர்வு என்னவோ அந்த மால் இருக்கும். சீனா நெருப்புனா சீ நெருப்பில் இருக்கக்கூடிய அதிர்வு சீல் இருக்கும். வாயுவில் இருக்கிற அதிர்வு வால் இருக்கும். யாழ் ஆகாயத்தில் இருக்கிற அதிர்வு வந்து யாழ் இருக்கும். இந்த அஞ்சையும் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அன்றைக்கே கண்டுபிடிச்சி சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு பூதம் இருக்குது. அந்த அஞ்சு பூதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமசிவாய அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? இந்த நமசிவாயை வந்து நீங்கள் வந்து தினந்தோறும் இந்த மாதிரி நமசிவய மசிவயன சிவய நம வயநமசி எனமசிவ இப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அஞ்சு பூதத்தையுமே வந்து நீங்கள் வந்து இருபத்தேழு முறை இல்லை ஐம்பத்தி நாலு முறை நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து சொல்லிட்டு வந்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா மனசார சும்மா மந்திரத்தை வந்து வாய் மனசுலேயே சொல்லிக்கலாம், இல்லை உச்சரிச்சும் சொல்லலாம். சொல்லும்போது உங்கள் உடம்புலேயே அதிர்வு வரும், காற்றுல மிதக்கிற மாதிரிலாம் மாறிடும். நூற்றி எட்டு முறைலாம் சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அப்படியே அமைதியாக இருக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் சில விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பூதத்தை மட்டும் கூட நீங்கள் எடுத்து சொல்லிக்கலாம். அதிகமாக வந்து மண் பூதத்தை சொல்லுவோம் நமசிவாய். ஏன்னா விதை விதை வந்து விதைக்கப்படுவது மண்ணில் தான். அதனால் நமசிவாயை சொன்னோம்னா அதிகமாக வந்து பண்ணு நமக்கு நிறைய வளர்ச்சி வருங்கிறதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மண் பூதத்தை அதிகமாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவையை நம்ம சொல்லுவாங்க. ஏன் சிவையை நம்ம சொல்கிறாங்க அப்படின்னா நெருப்பு நெருப்பு வந்து பார்த்திங்கன்னா தீயதையெல்லாம் எரிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதத்தை ஒரு ஒன்று எரிக்கும், எரிச்சதோடு சேர்த்து மேலே வந்து இன்னொன்று வந்து உருவாக்கும், ரெண்டையுமே பண்ணும். இந்த மாதிரி பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சிவையை நம்ம. சரிங்களா? அதுக்குள்ளே இடையில ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதனால் பேச போயிட்டேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்த்துட்டு இருந்தோம், பஞ்சபூதத்தை வந்து பார்த்திங்கன்னா மண், நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம். மண், நீர், நெருப்பு, வாயு, ஆகாயம் இருக்கு பார்த்தீங்களா? இதில் வந்து நமசிவாய அதுக்கப்புறம் சிவாய நம்ம ரெண்டு தான் சொல்லுவோம். நெருப்பு பற்றி தான் பார்த்துருந்தோம். நெருப்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே எரித்து புதுசாக வந்து உருவாக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது சிவாய நம அப்படிங்கிறது. அதனால தான் வந்து சிவாய நமயை வந்து அதிகமாக சொல்லுவாங்க. ஏன்னா சூரியன்லேருந்து தான் அந்த உலகம் தோன்றுச்சுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனால் மற்ற பார்த்திங்கன்னா தூசியோட துகள்களால் சேர்ந்து தான் ஒரு அழுத்தத்தினால வந்து சூரியனுங்கிற நெருப்பு கோலமே உருவாச்சு. அந்த நெருப்பு கோலத்துலேருந்து வெடிச்சு தான் பூமிங்கிறது உருவாச்சு. அதனால நம்ம வந்து அந்த தூசி துகள்களுக்கு இங்கே எங்கேயுமே வைக்க மாட்டாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆகாயம், அதுக்கப்புறம் வாயு இருக்கும். சரிங்களா? ஆகாயம், வாயு அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தூசி துகள்களை வந்து உருவாக்கக்கூடியது. ஸோ சிவையை நம்ம சொல்லுவோம், இல்லை நமசிவாயை சொல்லுவோம். நீரை வந்து அதிகமாக சொல்ல மாட்டோம். இப்போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துலேயும் நமசிவாய் வந்து மிங்கிளாகி வரும். அப்படி ஒவ்வொரு பூதத்துக்கும் ஒவ்வொரு பட்சி இருக்கும். அந்த மாதிரி வச்சு வரும்போது இந்த மண் பட்சியாக இருந்தது அப்படின்னா இந்த நமசிவாய் மட்டும் சொல்லுவாங்க. நீர் பட்சியாக இருந்தால் மசிவாய் மட்டும் சொல்லுவாங்க. நெருப்பட்சியாக இருந்தால் சிவாய நம மட்டும் சொல்லுவாங்க. வாயு பட்சியாக இருந்தால் வயநமசி மட்டும் சொல்லுவாங்க. ஆகாய பட்சியாக இருந்தால் எனமசி மட்டும் சொல்லுவாங்க.
இது மாதிரி சொல்லிட்டு போகும்போது உங்களுக்கு என்ன வரும்னா, சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்சியுடைய படுபட்சி நாள் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மந்திரங்களை சொல்லும்போது அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாக எல்லாருமே சேர்ந்து ஒரு நாளைக்கு இருபத்தேழு முறை இல்லைன்னா ஐம்பத்தி நாலு முறை இல்லைன்னா நூற்றி எட்டு முறை வந்து நீங்கள் நமசிவயம் மசிவயன சிவய நம வயநமசி எனம சிவ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. அஞ்சு பேர்த்தையும் கூப்பிட்டு வர்றோம், அஞ்சு பேர்த்தில் ஒருத்தன் நம்மளை காப்பாற்றிடுவான், நமக்கு அது போதும். ஒருத்தன் பாதிப்பு தர்றான், நாலு பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு பேர் பாதிப்பு தர்றான், ஒருத்தன் சப்போர்ட் பண்ணுறான், ஓகே, நோ ப்ராப்ளம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு பாதிப்பு இல்லாமல் பாதகம் இல்லாமல் சாதகமாக வந்துடும். அந்த மாதிரி சாதகமாக வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய வெற்றிகள் தான் வருமே ஒழிய தோல்விகள் வராது. அதனால் நீங்கள் இதை வந்து சொல்லலாம். யாருக்காக இருந்தாலும் இதை சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வேலைக்கோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்கோ ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக தீரும். இதை சொல்லக்கூடிய நேரம் அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து காலையில் அதிகாலையில் சொல்ல முடியும், சாயங்கால நேரத்தில் சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையில் மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பவர் ஜாஸ்தி. மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே பவர் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இதை வந்து எடுத்து சொல்லும்போது உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் காலையில் நீங்கள் எந்திரிச்சு என்ன பண்ணுறீங்கன்னா, நமசிவய மசிவயன சிவய நம வயநமசி எனம சிவ அப்படிங்கிறத முன்னாடி வேணால் ஓம் போடுறதுனா போட்டுக்குங்க. ஓம் போட்டு ஓம் நம சிவய மசிவயன சிவய நம வயநமசி எனம சிவ, ஓம் நம சிவய மசிவயன சிவய நம வயநமசி எனம சிவ இப்படி நீங்கள் சொல்கிறதுனாலும் சொல்லலாம். இல்லை அப்படிலாம் வேண்டாம், ஓமே போடாமே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுனாலும் சொல்லிக்கலாம். இதை நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் வந்து காற்று போல் மாறிடும். காற்று போல் மாறும்போது உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். உடல் தன்மையிலையும் உயிர் தன்மையிலையும் மாற்றம் வரும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வசியத்தன்மையும் சில நேரத்தில் ஏற்படும். ஏன்னா சிவ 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 சிவன் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா வசி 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 வசின்னு வரும். அதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம். சரிங்களா? மசி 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 மசினீங்கன்னா சிம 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 சிமன்னு வரும். நம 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 மன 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 மனன்னு மாறும். நம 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 அப்படின்னீங்கன்னா மன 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 அப்படின்னு மாறும். அப்போ உங்கள் வாழ்க்கையை வணக்க வைக்கக்கூடிய விஷயமாகவும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் மசிச்சு வசிச்சு உங்களுக்குள்ளே வாசிச்சு ஜீவிச்சு அப்படிலாம் இருக்கிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாட்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரம் வந்து இருக்கும். இந்த மந்திரத்தையே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இறைவனை கூப்பிடுறதுன்னு நினச்சிக்கிறாங்க. இறைவனை வந்து கூப்பிடுறதுக்கு இது வந்து ஒரு சிறு பாதை தான். அதாவது பஞ்சபூத சக்தி நம்ம வந்து ஒன்றா சேர்த்து நம்ம வந்து வந்துட்டோம்னா அந்த பஞ்சபூத சக்தியை நம்ம இறைவன்கிட்ட கொண்டு போகிறதுக்கான வேலையை வந்து செய்யும். அவ்வளோதானே ஒழிய நீங்கள் வந்து இதுவே வந்து இறைவன் நினச்சிட வேண்டாம். மதுரையிலேருந்து ஒரு அன்பர் கூப்பிட்டு கூப்பிட்டுருந்தாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஐயா பெரிய ஐம்பத்தாறு வயசு ஆகுது அவருக்கு, ஐயாவுக்கு நன்றி. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஐயா நமசிவாயன்னு சொல்கிறதே இறைவன் சொல்கிறாங்க ஐயா, நாங்கள் அப்படி தான் கும்பிட்டுருக்குறோம் அப்படின்னாரு. ஐயா அப்படிலாம் இல்லைங்கன்னு சொன்னேன். அதனால் எந்த நமசிவாயமோ நமோ நாராயணவோ சரிங்களா அல்லாஹ்வோ ஜீசஸ் பர்கீதம் அப்படின்னு சொல்கிறதோ ஜீசஸோ இப்படி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இறைவன் கிடையாது. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏன்னா உங்களுக்கு இறைத்தன்மைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமும் இதுவும் இல்லாமல் பிரபஞ்சத்தில் அண்டத்தில் இருக்கக்கூடிய பல ரூப ஒளிகள், அதில் இதுவும் ஒரு ஒளி, அவ்வளோதான். அப்படி தான் நீங்கள் வந்து பார்க்க முடியுமே ஒழிய இதுவே இறைவன் அப்படின்னு தயவு செஞ்சு நீங்கள் நினச்சிட வேண்டாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாட்சரம் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் எல்லோருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உபயோகமாக இருக்கும். அதனால் இறைவனுடைய நாமம் முழுக்க முழுக்க இதுதான் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இறைவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த நாமத்தை வேணாலும் போட்டுக்கலாம். உங்கள் பேரே சிறந்த பேராக இருந்ததுன்னா அந்த பேர் சிறந்த பேரையே திரும்ப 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 உங்கள் பேரை சிறந்த பேர் தான், அந்த பேரை திரும்ப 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 நீங்கள் நாமம் உச்சரிச்சாலும் உங்களுக்கு பலம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எதை வேணாலும் வந்து நூற்றி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறை சொன்னீங்கனாலும் அது உருவு கிடைக்கும். சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்னு பார்க்கணும். அது ஒரு அதிர்வு இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி அதிர்வுகளோடு உருவாக்கப்பட்டது தான் அந்த நமசிவயம். நமசிவய மசிவயன சிவய நம வய நமசி நம சிவ நமசிவய மசிவயன சிவய நம வய நமசி நம சிவ நமசிவய மசிவயன சிவய நம வய நமசி நம சிவ. இந்த மாதிரி நீங்கள் திரும்ப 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 சொல்லும்போது பஞ்சபூத தன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்க உடம்புல சமநிலைப்படும். உடம்பு காற்றுல மிதக்கிற மாதிரி இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் இது இறைவனோட நாமம், முழுக்க முழுக்க இது இறைவனோட நாமம் அப்படின்னு நினச்சி நீங்கள் சொன்னாலும் எந்த ஒரு தவறும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் இது மட்டும் இறைவனோட நாமம் கிடையாது. சரிங்களா? இது பஞ்சபூதத்தை சக்தியை வந்து ஒருங்கிணைக்கக்கூடியதும் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அஞ்சு சக்கரங்களை ஆதாரமாக இருக்கக்கூடிய ஐந்து சக்கரங்களை வந்து இயக்கக்கூடியதுமா இருக்கக்கூடியது தான் இந்த நமசிவய இந்த மந்திரங்கள். சரிங்களா? அதை வந்து நமசிவன் மட்டும் சொன்னால் பஞ்சபூதம் வராதா அப்படின்னா, முதல்ல ஒரு பூதத்துக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் நாலுலேருந்து ஆரம்பிக்கிறீங்க, மண் பூதத்துலேருந்து. அதுக்கப்புறம் நீர் பூதத்துக்கு மரியாதை கொடுக்கும்போது அதுவும் சந்தோஷப்படும். நெருப்பு பூதத்துக்கு, காற்று பூதத்துக்கு, ஆகாய பூதத்துக்கு அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பூதமுமே வந்து மரி மரியாதை கொடுக்கும்போது ஐந்து சக்கரமும் சொல்லணுமா இல்லையா? ஒரு சக்கரத்துக்கு மட்டும் சொன்னீங்கன்னா ஒரு சக்கரம் மட்டும் சொல்லிட்டு இருக்கும். அந்த சக்கரம் சுழன்று மற்றதை சுத்த வைக்கணும். இந்த சக்கரம் சுழன்று இந்த சக்கரத்தை சுத்த வைக்கணும். நீங்கள் இந்த சக்கரத்தை சுழத்தி விட்டு இந்த சக்கரத்தை இந்த சக்கரத்தை எல்லா சக்கரத்தையுமே சுற்றுறதுக்கு அங்கே அதிர்வு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் உங்களுக்கு? அந்த சக்கரங்கள்லாம் சுழல ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் தான் இந்த நமசிவய மசிவயன சிவய நம வய நமசி நம சிவங்கிறது. இதை சொல்லி வேலை வாய்ப்பு வந்தது, வேலை கிடைச்சது, மன சஞ்சலப்பட்ட வந்தது, குழப்பமெல்லாம் போனது, இது எல்லாமே நடக்கும். இதை பற்றி நமசிவாயை பற்றி உங்களுக்கு ஞானி பிருந்தாவனரும் பேசியிருப்பார். இதே மாதிரி சக்கரத்தை போட்டு பேசி இந்த மந்திரத்தை வந்து நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இது என் வ என் வழியில் வந்தது. அதாவது அவங்கெல்லாம் சொல்லி கேட்டு எனக்கு இன்னும் சில குருக்கள்லாம் சொல்லி கொடுத்ததெல்லாம் கேட்டு எல்லாத்தையுமே வச்சு உங்களுக்கு நான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சது கிடையாது. இதுக்கு முன்னாடி சித்தர்கள்லாம் உருவாக்கி இதுக்கு முன்னாடி இந்த குருமார்கள்லாம் சொல்லி அப்படி வெளிப்பட்டதானே ஒழிய எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிக்கிறது இல்லை. அது மாதிரி நீங்களும் வந்து பல விஷயங்களை வந்து பார்த்து உணர்ந்து உங்களுக்கு உங்களோட அனுபவத்தில் வேலையெல்லாம் கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் தான் ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதனால் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இது எந்த மதத்துக்கும் சம்மந்தப்பட்டது கிடையாது. மதத்தை எல்லாம் நினைக்க வேண்டாம். அது வெறும் எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள்லாம் உங்கள் உடம்புல அதிர்வாக இருக்குது. நீங்கள் வேணால் நா ம சிவாய அப்படின்னு சொல்லி பாருங்க, சூப்பராக இருக்கும். நாம சிவாய ம சிவாய ந சிவாய நம வாய நம சி ய நம சிவ இப்படின்னு சொல்லலாம். நம சிவய மசிவயன சிவய நம வய நம சி ய நம சிவ நம சிவய மசிவயன சிவய நம வய நம சி ய நம சிவ இப்படின்னு சொல்லலாம். நம சிவய மசிவயன சிவய நம வய நம சி ய நம சிவ நம சிவய மசிவயன சிவய நம வய நம சி ய நம சிவ நம சிவய மசிவயன சிவய நம வய நம சி ய நம சிவ இப்படின்னு சொல்லலாம். நம சிவாய மசிவயன சிவய நம வய நம சி ய நம சிவ இப்படியும் சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வேணாலும் இந்த எழுத்துக்களை உச்சரிக்கலாம். ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கும் போதும் உங்க உடம்புக்குள்ள ஒவ்வொரு மாதிரி அதிர்வுகள் வரும். அவ்வளவுதான். ஸோ குறைஞ்சது இருபத்தேழு, அதிகபட்சம் நூற்றி எட்டு, அதுக்கு மேலே சொல்ல வேண்டாம். சரிங்களா? நல்லா பசிக்கும், நல்லா தூக்கம் வரும். அதனால் எந்த மதத்தினர் வேணாலும் சொல்லி பயன்படக்கூடிய ஒரு விஷயம். உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள்னு சொல்லக்கூடிய அந்த கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு சொற்கள், சொற்றொடர்கள் தான் இதெல்லாமே. சரிங்களா? அதனால் சொல்லி பயனடைங்க. எல்லா மதத்தினருமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதத்தோடு தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் மதம், இறைத்தன்மை அப்படிங்கிற சண்டையெல்லாம் தாண்டி பஞ்சபூத தன்மையை தான் நம்ம எடுக்கிறோங்கிறத சில விஷயத்தை எடுத்துக்கிட்டு உபயோகப்படுத்துங்க, வெற்றி அடைவீங்க. என்னுடைய யூடியூப் நண்பர் அனைவருக்குமே நன்றி. ஒவ்வொருத்தரும் என்கிட்ட வந்து அன்பாக பேசி நிறைய விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிறீங்க, நிறைய விஷயத்தை சொல்ல வைக்கிறதுக்காக என்னை உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களெல்லாம் நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே பெருமிதமாக இருக்குது. என்னுடைய பேச்சையும் கேட்டு எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களையெல்லாம் மானசீகமாக இறைவன் எனக்கு அனுபவிச்ச ஒரு நல்ல தோழர்களாக நினைக்கிறேன். உங்களையெல்லாம் உண்மையிலேயே மறக்கவே மாட்டேன் நான் வாழ்நாளில். மிக்க நன்றி. விடைபெறுகிறேன். இந்த வீடியோ கிடச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது உபயோகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏதாவது குறையா நான் ஏதாவது பேசியிருந்தேன் அப்படின்னா எனக்கு அது நிறையாக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுங்க. மிக்க நன்றி. உங்களை அனைவரையுமே நான் வணங்குகின்றேன். R Jaiganesh.